ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நீண்ட நாளுக்கு பிறகு நாங்கள் இன்றைக்கு ஒரு panneer கறியோடு உங்களை தொடர்பு கொள்கிறேன். முதலாவது நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அமர்த்தி விடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ளே வேண்டும் நோட்டிஃபிகேஷனில் வரும். அத்தோட எங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கு panneer curry வைக்கிறது எப்படி என்று தான் செய்து காட்டியிருக்கிறேன். மறக்காமல் நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்தேன்னு எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. முதல்ல நாங்கள் சட்டியை அடுப்பில் வைப்போம். வச்சுட்டு ஆன் பண்ணுவோம். கொஞ்சம் சட்டி சூடு ஏறட்டும். எண்ணெய் விடுவோம் தாளிக்கிறதுக்கு. நான் சன்ஃப்ளவர் ஆயில் விடுறேன். நீங்கள் விரும்பின எதென்றாலும் குக்கிங் ஆயில் விடலாம். எண்ணெய் சுட்டுட்டுது. நான் இப்போ வெந்தயம் போடுறேன். கடுகு, பெருஞ்சீரகம், எல்லாம் நல்லா கடுகு பொரியணும். கடுகு பொரிய மட்டும் விடுவோம். கடுகு வெடிக்கல தான் நாங்கள் மற்றதெல்லாம் போடணும். பாருங்க, அந்த கடுகு வெடித்து வந்துட்டுது. இந்த ஸ்டேஜில் நாங்கள் அடுத்ததாக குத்தி வச்சிருக்க இஞ்சி போடுறேன். உள்ளி சின்ன சின்ன வெட்டி இஞ்சி போடுறேன். இது கொஞ்சம் வதங்கி ஒரு வாசம் வரட்டும். அடுத்ததாக கருவேப்பிலை போடுறேன். இப்போ இஞ்சியும் உள்ளியும் நல்ல வாசமாக இருக்குது. இஞ்சியும் உள்ளியும் நல்ல வாசமாக வரைக்க கணக்க நாங்கள் அதை பொரிய விட தேவையில்லை. வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் போடுறேன். நான் பெரிய வெங்காயம் சின்ன சின்ன வெட்டி எடுத்து வச்சுக்கிறேன், அதை போடுறேன்.
பாருங்க, இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்க, நாங்கள் இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போடுவோம். ஏன்னாண்டா உப்பு போட்டால் டக்காண்டு அது வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். இப்போ பாருங்க, நல்லா வதங்கி கொண்டு வந்துட்டுது. நாங்கள் போட்ட புள்ளி இஞ்சியெல்லாம் நல்லா வதங்கிட்டுது. இப்படி இருக்க நாங்கள் இது சின்ன சின்ன வெட்டி வச்சுக்கிற பன்னீரை போடுறோம். பன்னீரை நல்லா எண்ணெயில் பிரட்டி வதங்க விடுவோம். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். கண்டபடி போட்டு கிண்டக்கூடாது, கிண்டினா பன்னீர் உடைச்சி விட்டுரும். இப்போ நாங்கள் பன்னீருக்கு தேவையான உப்பு போடுவோம். முதல்ல நாங்கள் போட்டிருக்கிறபடியாக கூட போட தேவையில்லை, அது இருக்கா சேர்த்து விடுவோம். பன்னீரை போட்டால் நாங்கள் கிண்டக்கூடாது, அது கரைஞ்சிரும். நான் இப்போ மசாலா போடுறேன். எல்லா இதுகளும் அடிச்சு சேர்த்து அடைச்சி வச்சுருந்த மசாலா பவுடர் போடுறேன். மசாலா பவுடர் எப்படி செய்கிறேன்னா நான் இப்போ ஒரு நாளே காட்டுறேன் எப்படி செய்கிறேன்னு. அடுத்ததாக தேவையான அளவு உப்பு போடுறேன், தூள் போடுறேன். தூளை குறைச்சி போடணும். இப்போ பாருங்க, நான் இதுக்கு அவிகிறது தண்ணி விடுறேன். எல்லாம் இருக்கா பிரட்டி விடுவோம். இப்போ பாருங்க, எல்லாம் பிரட்டி விட்டுட்டேன்.
அதுக்கு தேவையான அளவு புளி பவுடர் போடுறேன். இப்போ நாங்கள் அப்படியே பிரட்டி நல்லா வத்த விடுவோம். நாங்கள் வத்த விட்டுட்டு எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நல்லா மூடி panneer அவிய விட்டுருக்குறோம். திறந்து பார்ப்போம். திறக்கேக்கல அவதமாக திறக்கணும். ரெண்டா இந்த புகை வந்து இதில் அடிக்கும், ஆவி வந்து கையில் அடித்தா சுட்டு விட்ரும். பாருங்கள், இப்போ எங்களோட panneer நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. நல்லா கரையாமல் பாருங்கள், நல்லா வெட்டி வச்ச மாதிரி அப்படியே இருக்குது. பாருங்கள், நல்ல வடிவாக வந்திருக்கு. தொடர்ந்து நாங்கள் panneer மசாலா விட்டது நல்ல வாசமாக இருக்குது, வித்தியாசமான வாசமாக இருக்குது. நான் இன்னொரு நாளைக்கு உங்களுக்கு நாங்கள் panneer மசாலா எப்படி மேக் பண்ணுறேன்ற காட்டுறேன். நான் இப்போ அதை காட்ட நேரம் இல்லாததால் காட்டையில், இன்னொரு நாளைக்கு அதை காட்டுறேன் எப்படி செய்கிறேன்ட்டு. panneer மசாலா நீங்கள் போட்டிங்களா இருந்தால் அதில் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் நல்ல வாசமாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் ரெடி ஆகிட்டுது. நான் நிப்பாட்ட போகிறேன். பாருங்கள், எங்களோட paneer curry எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அப்படியே நான் வெட்டி வச்ச பீஸ் மாதிரியே இருக்குது. அத்தோடு நல்ல வாசமாக இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எல்லாம் குக் பண்ணி முடிஞ்சது. அப்படியே நிப்பாட்டிட்டேன். நீங்கள் பாருங்கள், நல்ல வடிவாக வந்திருக்கு. ஒரு கரையும் இல்லை. panneer முதலாவது நாங்கள் paneer curry வச்சா கரையக்கூடாது. அப்படியே மசாலாவும் அதில் சேர்ந்துருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் எங்கள்கிட்ட paneer curry முடிஞ்சது. நாங்கள் எப்படி இருக்குன்ட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்க, எங்களோட paneer curry நான் வெட்டி வச்ச மாதிரியே இருக்குது. ஒட்டு கரைவோ ஒன்றும் இல்லாமல் கரையாமல் நல்லா நீட்டாக இருக்குது. பாருங்கள், நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். உண்மையிலே நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாகவும் நல்ல வாசனையாகவும் நல்லா இருக்குது.
நல்லா சூப்பராக இருக்குது. இதுக்கு இந்த panneer கறிக்கு நாங்கள் மசாலா ஒட்டக்கூடிய மாதிரி இருந்தால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். எப்படி இருந்தேன்னு மறக்காமல் எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. நான் தண்ணி தான் விட்டேன். நான் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் தேங்காய் பால் ஆட் பண்ணலாம். தேங்காய் பாலும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செய்து பாருங்கள். எப்படி இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கொமெண்ட்ஸில் போடுங்க. அத்தோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.